Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன்
ஆருத்ரா கோல்டு உள்ளிட்ட நிதி நிறுவன மோசடி வழக்குகள் தொடர்பாக பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மோசடி வழக்குகள் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாநில பொருளாதார குற்றப்பிரிவு பதில் மனு தாக்கல் செய்திருக்கிறது. 2021 முதல் 24ஆம் ஆண்டு வரை 216 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக மாநில பொருளாதார குற்றப்பிரிவு மோசடி வழக்குகள் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் பதில் மனு தாக்கல் செய்திருக்கிறது. 2021 முதல் 24ஆம் ஆண்டு வரை 141.29 கோடி ரூபாய் மீட்கப்பட்டுள்ளதாகவும் மாநில பொருளாதார குற்றப்பிரிவு பதில் மனு தாக்கல் செய்துள்ளது. மோசடி வழக்குகள் தொடர்பாக இதுவரை 90 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் 59 பேர் தலைமறைவாகி இருப்பதாகவும் மாநில பொருளாதார குற்றப்பிரிவு தாக்கல் செய்துள்ள பதில் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 1524 வங்கி கணக்குகளில் இருந்த 180.70 கோடி ரூபாய் முடக்கப்பட்டிருப்பதாகவும் பதில் மனுவில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. 1118.46 கோடி ரூபாய் மதிப்பிலான 3264 அசையும் அசையா சொத்துக்களும் கண்டறியப்பட்டு அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த பதில் மனுவில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த மோசடி தொடர்பான வழக்குகளில் இருந்து 676.6 கோடி ரூபாய் உரியவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் பதில் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.